கவிக்கோ ஐயா எப்பொழுதும் நம் மனதில் நிற்கக்கூடியவர். அதை பார்த்ததே நமக்கே கொஞ்சம் ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. அதற்காக நன்றி. இங்கே நிறைய பேர் சொன்னாங்க, நான் அரசு துறையில் இரு மாநில நதிநீர் பங்கீட்டில் இருக்கேன். இந்த மாதிரி நதிநீர் பங்கீட்டில் இருக்கும் பொழுது தான் இங்கே பொது மக்கள் என்று சொல்லப்படக்கூடிய நீர்வளத்துறை சாராத மற்ற ஆய்வாளர்கள், மற்ற துறைசார் வல்லுநர்கள் இருப்பாங்க. இப்போ டாக்டர் இருக்காங்க, ஐயா ஜோடி குருஸ் ஐயா வந்து கடல் பற்றி எக்ஸ்பர்டைஸ் இருக்காங்க, ஐயா காடை பற்றி இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு வல்லுநர்களுக்கு மட்டும் அவங்க கிட்டக்க போனால் தான் அதுக்கு பின்னாடி உள்ள அரசியலும் அதில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் என்னவென்று தெரியும். இப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து நான் எப்போ அதை முன்னாடி கொண்டு வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், நான் சிறு வயதிலே வேளாண் விஞ்ஞானி, இயற்கை வேளாண் விஞ்ஞானி கோ நம்மாழ்வார் ஐயாவுடைய பேத்தியும் நானும் ஒன்றாக பழகக்கூடிய வாய்ப்பு. பக்கத்து பக்கத்து வீடு நாங்கள். ஐயா வந்து அங்கே அடிக்கடி வருவாங்க. ஐயாவுடைய மகள் வீடும் எங்கள் வீடும் அருகான வீடு. அவங்க பேத்தி பூஜாவும் நானும் எப்போதும் விளையாட போனால் ஐயா உட்காந்து கதை சொல்லுவாங்க. அப்போவும் அந்த பச்சை துண்டு போட்டுட்டு மண்வெட்டி வச்சுட்டு கதை சொல்லுவாங்க. அது எங்கள்கிட்ட நிறைய கேள்விகள்லாம் கேட்பாங்க. அப்போது அவங்க பூஜா அம்மா கேட்பாங்க, அந்த பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்குப்பா, அதுங்கள்ட்ட போய் என்னத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவங்களுக்கு என்ன புரியும் அப்படின்னு. அப்படி நினைக்காத, இப்போ சொன்னோம்னா அது பின்னாடி வந்து பயனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஐயா எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துட்டே இருந்தாங்க. இந்த நேரத்தில் இயற்கை வேளாண் விஞ்ஞானி கோ நம்மாழ்வார் ஐயா அவர்களை வணங்கி கொள்கிறேன். அதே மாதிரி எங்களுக்கு கால் குபேல் சென்டர்னு சொல்லிட்டு அட்டக்கட்டியில் வந்து எங்களுக்கு ஒரு நாலு நாள் பயிற்சி முகாம் நடத்துனாங்க எல்லா பொறியாளர்களுக்கும். அப்போ தண்ணீரை பற்றிய சென்சிட்டைசேஷன் நடத்தும் பொழுது அப்துல் கலாம் ஐயாவுடைய டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்போது ஒரு வீடியோ போட்டிருந்த பொழுது கொஞ்சம் எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட்டாக ஆன்சர்லாம் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது இந்த வீடியோ பற்றி அப்போ சொன்னாங்க, லீலா நீங்கள் சொல்லுங்கள், அங்கே தனியாக நாங்கள் பேர் வச்சுக்கணும், எங்கள் பேரே வச்சுக்கக்கூடாது, நாங்கள் வேறு ஒரு பேர் வச்சுக்கணும், நான் முத்து நகைன்னு வச்சுருந்தேன். ஸோ முத்து நகை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி எங்களுடைய தென்சி இப்போது கிளைமேட் சேஞ்ச் அண்ட் என்வாயன்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் மெம்பராக இருக்கிறாங்க தமிழகம் சார்பாக. அவங்க சொல்லும் பொழுது எனக்கு பேச்சு வரலை. அப்போ தான் தெரிஞ்சுது இந்த தண்ணீர் எவ்வளோ ஒரு முக்கியமாக இருக்குது, அந்த தண்ணீருக்கு பின் உள்ள அரசியல் எவ்வளவு இருக்கிறது. நம் குழந்தைகளுக்கு நாளைக்கு ஒரு குழந்தைக்கு எட்டு டம்ளர் தண்ணி கிடைக்கலன்னா நம்ம என்ன பண்ணுவோங்கிற ஒரு விஷயம் வரும்பொழுது, கண்ணில் தண்ணி வரும்பொழுது, அப்போ இதற்காக உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று அங்கே சொன்னார்கள். அப்போ நான் நேஷனல் லெவல் ஆராட்டர், நான் I am not a writer.
இப்போ பேச வர மாட்டேங்குது, அது வேறு விஷயம். ஸோ அப்போது நாங்கள் முடிவு எடுத்து தான் இதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று மேடை மேடையாக சென்று ஐயாயிரம் பத்தாயிரம் மக்களை, மாணவர்களை, பொதுமக்களை சாலையில் நின்று துண்டு பிரசுரம் கொடுத்தா வாங்க மாட்டாங்க. எதுக்கு இந்த அம்மா கொடுக்குறாங்க, ஏதோ பிரசுரம் கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு வாங்க மாட்டாங்க. வீட்டில் போய் என்னோட சொந்த காசில் செடி வாங்கி அதுக்கு அடியில் அந்த ஸ்லிப்பை வச்சு வீட்டு வாசலில் வச்சு ஒரு லட்டு மேலே வெயிட் வச்சுட்டு வருவோம் குழந்தைங்க கையில் கொடுக்கறதுக்கு. ஸோ அந்த மாதிரியாக ஆரம்பித்து அதற்கு பிறகு இந்த தண்ணீர் வரும் பொழுது நமது மருத்துவர் ஐயா சொன்னது போல் எங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை பகிர்ந்தளிக்க முடியாது, விவசாயிகள்கிட்ட தினமும் பிரச்சனையாக இருக்கும். எனக்கு வந்து ரெண்டு பிரச்சனை, ரெண்டு மாநிலத்துக்கு இடையில உள்ள பிரச்சனையையும் பார்க்கணும், நம்ம ஊருக்குள்ளே உள்ள ஸ்டேக் ஹோல்டர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய இருவேறு பகுதியை சார்ந்த விவசாயிகளுக்குடைய உள்ள பிரச்சனையையும் தீர்க்கணும். தண்ணி இல்லைன்னு சொல்லக்கூடாது, கொடுக்கணும். பயிர் வச்சுட்டா வாடியை பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லுவார் வள்ளலார். அதை அறுவடை செஞ்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அது விட்டுட்டு வர முடியாது. தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு வரத்துக்கு அப்புறம் நீ எதுக்கு அங்கே இன்ஜினியராக இருக்க? இது என்னுடைய கேள்வி. ஒன்று முடியாதுன்னு சொல்கிறதுக்கு நீ அங்கே அதிகாரியாக இருக்க வேண்டாம்ல, அது யார் வேணாலும் சொல்லுவாங்க. அப்படி இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் பொழுது அந்த தண்ணீரை எப்படி நாம் வந்து சிக்கனமாக பயன்படுத்தலாம் என்று பார்க்கும் பொழுது சிறுதானிய வகைகள் மில்லட்ஸ் போடும் பொழுது ஒன் ஃபிஃப்த் ஆஃப் வாட்டர், அதாவது நீங்கள் நார்மலாக இப்போ போடுற அந்த பயிர்களுக்கு ப பயன்படுற தண்ணியில் ஐந்தில் ஒரு பங்கு இருந்தால் சிறுதானியங்களை விளைவித்து விடலாம் என்ற ஒரு செய்திகள் எல்லாம் நாங்கள் ஆய்வு செய்து புத்தகங்களை எல்லாம் படித்து தெரிந்து கொண்ட பொழுது மறைநீருக்கு அடுத்ததாக சோறு தான் வந்திருக்க வேண்டும். இரண்டாவது புத்தகமாக, அது பன்னிரெண்டாவது புத்தகமாக வந்திருக்கிறது. ஸோ அப்படியான ஒரு தூண்டுதலை அளித்த பொறிஞர் சிவலிங்கம் இன்னைக்கு சார் வந்து இன்னைக்கு வரதா இருந்தாங்க. என்னுடைய அதிகாரிகளுக்கு எல்லாம் நான் செல்லப்பிள்ளையாக உச்சி முகர்ந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு பெண்ணாக நான் நினைக்கிறேன். இந்த நேரத்தில் அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது ஜோடி குரு ஐயா பற்றி சொல்லணும்னா, நான் தொடர்ந்து அவங்களுடைய ஸ்பீச் கேட்டுகிட்டே இருப்பேன் யூடியூப்பில். அதனால் எனக்கு வந்து நேரில் பார்க்கலங்கிறதுனால நெருக்கம் இல்லாத மாதிரி எனக்கு தெரியல. தினசரி அவங்களுடைய என்னுடைய நான் கிச்சனில் குக் பண்ணும்பொழுது தினசரி ஏதோ ஒரு சூழலியல் சார்ந்த யூடியூப் ஓடிட்டுருக்கும். ஒன்று ஐயா பேசுகிறதா இருக்கும், இல்லை டாக்டர் பேசுகிறதா இருக்கும், இல்லை அவங்க ஜோடி குரு ஐயா பேசுகிறதா இருக்கும், இல்லை சகேஷ்னு ஒரு ஒருத்தர் இருக்கார்ல தூத்துக்குடியில், இந்த மாதிரி யாராவது ஒருத்தங்க பேசுன அதை போட்டு நான் கேட்டுகிட்டே இருப்பேன். அப்போது கடல் எவ்வளோ முக்கியம். இப்போ இந்த பூமியின் மூலப்பத்திரம் இருக்கு இல்லையா, இந்த வார்த்தைக்கு சொந்தக்கார் வந்து நான் கிடையாது. இதை வைக்கணும்னு சொன்னது நான். ஆனால் இந்த இந்த சொல்லாடலுக்கு சொந்தக்காரி நான் கிடையாது. அது வந்து கவிஞர் பிருந்தா சாரதி தான். அவங்க வந்து பிரபஞ்சத்தின் மூலப்பத்திரம்னு எழுதியிருந்தாங்க. நான் சொன்னேன் இதை சிம்பிளிஃபை பண்ணி கொடுப்போம், பிரபஞ்சம்லாம் சொன்னோன்னா நம்மால் பயந்து போயிடுவாங்க, அதனால் பூமியின் மூலப்பத்திரம்னு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சஜஷன் மட்டும் கொடுத்தேன். அவங்களுடைய பெருந்தன்மை என்னென்னா, அவங்க ரொம்ப சீனியரான ஒரு பர்சனாக இருந்தால் கூட, நிறைய விஷயங்களில் ஒரு செலிப்ரிட்டியாக இருந்தாலும் கூட, ஒரு எளிய பரிந்துரை செய்யும் பொழுது அதை வந்து ஒத்துப்பாங்க, வேண்டான்னு சொல்லாமல் அதை ஏற்றுக்கிட்டாங்க. இந்த நூல் வந்து விமர்சன நூல் அல்ல. இங்கே இருக்கிற எழுத்தாளர்கள் மற்றவர்களுக்கெல்லாம் சொல்லிக்கிறேன், நான் ஒரு கவிதையின் நிமித்தமாக, கவிதையை ஒரு நிமித்தமாக வைத்துக்கொண்டு இருபத்தைந்து தலைப்புகளிலே, பல்வேறு தலைப்புகளில் சூழலியல் சார்ந்த பிரச்சனைகளையும் அதை சார்ந்த தீர்வுகளை நோக்கி நகரக்கூடியவற்றையும் இதில் எழுதியிருக்கிறேன். அதுக்கு எனக்கு ஒரு நிமித்தமாக தன்னுடைய கவிதைகளை கொடுத்த கவிஞர் பிருந்தா சாரதி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னு கேட்டிங்கன்னா, கட்டுரையை படிக்கும்போது ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க நம்ம ஆளுகளுக்கு. நாலு பக்கம் கூட சேர்த்து கொடுத்தோம்னா போதுங்க அப்படிம்பாங்க. அப்போ அந்த தேனில் குழைத்த ஔடதம் போல் ஒன்றை கொடுக்கணும் அப்படிங்கும் பொழுது நம்ம மக்களுக்கு ஒரு கவிதை கொஞ்சம் இலகுவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எடுத்தோம் ஒன்று. இன்னொன்று, அந்த கவிஞரை சூழலியல் கவிஞராக எங்கள் உலகத்துக்கு வரவேற்பதற்காகவும் இந்த முன்னேற்பாடு நாங்கள் செய்திருக்கிறோம். இங்கே இருக்கிற நிறைய கவிஞர்கள் வந்திருக்காங்க. அவங்களுடைய எல்லாருக்கும் என்னுடைய வேண்டுகோள், காதல் கவிதையை எழுதுங்கள். காதல் செய்வதற்கு இந்த பூமி வேண்டும், அந்த பூமியை நாங்கள் காப்பாற்றுறோம். நீங்களும் கொஞ்சம் அந்த கவிதையை எழுதுனீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இதில் வந்து கடல் சார்ந்த கட்டுரைகள், காடு, மழைக்காடுகள், நம்ம கடலோடைய மழைக்காடுகள், பவளப்பாறை. ஐயா வந்து சூப்பராக பேசுவாங்க. இன்றைக்கி ஏதோ குறைச்சி பேசிட்டாங்க, எனக்கு ஏமாற்றமாக தான் இருந்தது. நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். நிறைய நிறைய செய்திகள், ஸோ அதையெல்லாம் இதில் எழுதியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா கோவை சதாசிவம் ஐயா தான் காடும் கடலும் சேர்ந்தால்தான் மழை வரும். கா நதி எங்கே உருவாகுதுன்னு கேட்டால் எல்லாரும் சொல்கிற பதில் மலைன்னு சொல்லுவாங்க. மலையா? நதி உருவாகும் இடம் கடல். கரெக்டு தானே ஐயா? நதி உருவாகும் இடம் கடல். கடல் இல்லைன்னு சொன்னால் எதுவுமே இல்லை. கடலுக்கு தண்ணியை வீணாக விட்டுட்டான், கடலுக்கு தண்ணியை வீணாக விட்டுட்டான், அந்த அதிகாரி பூரா தண்ணியை விட்டுட்டான், தண்ணியை விட்டுட்டான். டேய், தண்ணியை கடலுக்கு விட்டு தான் ஆகணும், அதுதான் இயற்கையின் நியதி. நாங்கள் அணையை கட்டுறது வந்து அது செயற்கை. ஸோ அது போன்ற பல்வேறு செய்திகளை எல்லாம் இதில் தரத்துக்கான வாய்ப்பை வந்து கவிஞர் பிருந்தாசாரதி அவர்களோட அவங்க கவிதையை பற்றி உரையாடும் பொழுது, நீங்கள் ஏன் இதை ஒரு விரிவான நூலாக, இந்த விஷயம் எல்லாம் என்கிட்ட இருந்திருக்கு, ஆனால் அதை எடுத்து செய்ய வைக்கிறதுக்கு ஒருத்தங்க வேணும்ல, அதை கவிஞர் பிருந்தாசாரதி அவர்கள் இதை எழுதுனா இந்த பொண்ணுக்கு தானே பேர் போகும்லாம் அவங்க நினைக்கவே இல்லை. நீங்கள் எழுதுங்க, இருபத்தஞ்சி டைட்டிலில் எழுதுங்க, விரிவாக எழுதுங்க, என்னுடைய கவிதையை முன்னிலைப்படுத்த வேண்டும், என்னுடைய கவிதையை பெருமைப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை, நான் உங்களுக்கு இந்த கவிதையை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த பெயர் வந்து பூமியின் மூலப்பத்திரம்ங்கிறது அவங்களுடைய சொல்லாடல். அதனால் கவிஞர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது சோறு.
சோறு புக்கு வந்து என்னுடைய நீண்ட காலமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி இன்னமும் கூட எனக்கு இன்னும் திருப்தி அடையலை. இன்னும் வந்து ரிஃபைன் பண்ணணும் ரிஃபைன் பண்ணணுன்னே இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நம்ம தண்ணி இல்லாமல் சோறு இல்லாமல் இருக்க முடியாது. இன்றைக்கி சொல் சோறுங்கிற சொல்லிலேயே அத்தனை பிரச்சனைகள் இருக்குங்கிறது ஒன்று. வருங்காலத்தில் உணவு யாரின் கைகளில் இருக்கும்? இந்திய சுவை அரும்புகளை கட்டி போட்டது அமெரிக்க லேஸ்ன்னு எழுதும். இது கவிதையான்னு எனக்கு தெரியாது, நான் கவிஞர் இல்லை, இது கவிதையான்னு எனக்கு தெரியாது. இந்த லேஸ் பாக்கெட் விற்கிது, அதில் பொழுதுக்கும் நம்ம பசங்கள்லாம் அதானே சாப்பிட்றாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனை இருக்குது? நாளைக்கு ஏன் நமக்கு இன்றைக்கி பழைய சோறு கிடைக்கல? நம்ம ஏன் பழைய சோறு சாப்பிட்றதில்ல? கோக்கு எங்கேருந்து வந்தது? ஏன் நம்ம நாட்டுடைய கடலை மிட்டாய்? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிய கேள்வியாக இருக்கு தெரியும். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கின்ற அரசியல் இருக்கிறது அல்லவா? நம்ம விவசாயிகளுடைய விளைச்சல், அவங்களுடைய உழைப்பு, நம்மளுடைய மண்ணின் வளம். இன்றைக்கி கோகோ பயிரிடுறாங்க, ஊடு பயிராக போட்டாங்கன்னா அதற்கான மாடு சாணி போடும், டிராக்டர் சாணி போடாதேன்னு ஜேசி குமரப்பா கேட்டார் இல்லையா? அப்போ எல்லோரும் சிரித்தாங்க. இன்றைக்கி மண் வந்து கெட்டிப்பட்டு போயிடுச்சு. அந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அப்போ நம்ம உணவுகள் எல்லாம் இன்றைக்கி ரசாயனமாக மாறிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, இடுப்பு வலி, புற்றுநோய், முடி கொட்டு. அப்போது மருத்துவர் பேசும்போது சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், உலகம் அழிஞ்சுடுன்னு பல பேர் நிறுவுறாங்க. சில பேர் உலகம் அழியாதுன்னு சொல்கிறாங்க. உலகம் அழியாது, இயற்கை இருக்கும், அது தன்னைத்தானே புதுப்பிச்சு கொள்ளும், நாம் அழிஞ்சு போயிடுவோம். இப்போ நாற்பது வயசுலேயே படிக்கட்டு ஏற முடியாது. இப்போ நல்லா ஹேர்லாம் கட் பண்ணி மேக்கப் போட்டால் பத்தாது, ஏற முடியுமா நமக்கு? மலை ஏற முடியணும், நடந்தால் மூச்சு வாங்காமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம எங்கே இருக்கோம்னு, உடம்பு எங்கே இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு எது வேணும்? சோறு வேணும். அந்த சோறு நல்ல சோறாக இருக்கணும். நல்ல சோறாக சாப்பிட்றோமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் தெரியணும். பீட்சா பர்கர் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியணும். நூடுல்ஸ் எப்படி நமக்கு இன்றைக்கி பிடிச்சதுன்னு தெரியணும். எப்படி நம்ம வீட்டு பழைய சோறு, சாம்பார், ரசமெல்லாம் காணா போச்சுன்னு தெரியணும். ஸோ இந்த மாதிரியான நம்ம வருங்காலத்தில் நம்ம சந்ததிகளுக்கு நல்ல பூமியை, நல்ல தண்ணீரை, நல்ல காற்றை கையளித்து செல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. அது சார்பாக தான் இது முழுக்க ஐயா சொன்ன மாதிரி உணவு ரெசிபி புக் இல்லை, it's not a recipe book. இது முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த புத்தகம், உணவு அரசியல் சார்ந்த புத்தகம். இந்த ரெண்டு புத்தகமுமே அந்த சமூகத்திற்காக படைப்பதற்கு எனக்கு வாய்ப்பளித்த நம்முடைய படைப்பு பதிப்பகத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.